மகா ஜனங்களே, பொது ஜனங்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு அதிசய உலகத்தை காட்ட போகிறேன். அது என்னன்னுட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பக்கத்தில் ஓட்டை போட்டு அந்த பக்கம் போவாங்கல்ல, அந்த வித்தையை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னை பின்தொடர்ந்து வாங்க. கமான். அங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் ரஷ்யா ஓட்டை போட்ட கிணறு. ஐடியா கொடுத்தே நான் தான் கட்ட சொல்லி. நல்லா பாருங்க, பார்க்காதவங்கெல்லாம் உத்து பாருங்க, மீன் கீன்னு தெரியுதான்னுட்டு.
கிணறு வந்து உள்ள.
அப்படியே இந்த குரங்க கொஞ்சம் பாருங்க மக்களே. கையை காலை வச்சு சும்மாவே இருக்க மாட்றான் இந்த குண்டு பையன். கிணத்துல கல்லை தூக்கி போடுறாங்க இவன். ஞாயிற்றுக்கிழமை டைமில் விளையாடாதடான்னு சொன்னால் கேட்க மாட்றான். அந்த பாதாள கிணத்துல ஊந்தா என்ன ஆகுது சொல்லுங்க. ஆ, இவன் மூஞ்ச பாருங்களேன், அப்படியே அப்படியே ரேபிட் மாதிரியே இருக்குது. என் மூஞ்ச பார்த்தா முயல் மாதிரி இருக்குது.
அது ரெண்டுமே ஒண்ணுதான்.
அதை தானே சொல்லின்னு இருக்கேன். இவங்க அப்பா அம்மாவுக்கு யாருங்க பதில் சொல்கிறது?